ஒரு படம் இந்த நடிகையை உச்சத்துக்கு கொண்டு சென்றது. இந்திய சினிமா இவருக்கு சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு தந்து உச்சி முகர்ந்து பாராட்டியது. தமிழ் சினிமாவில் இவருக்கு குடும்ப குத்துவிளக்கு என்று பெயர் வாங்கியிருந்தார். இந்த படம் அவரை கவர்ச்சியில் உச்சம் தொட வைத்தது. ஆங்கில இந்தியன் பெண்ணாக மது குடிப்பது, காதலுடன் தனிமையில் இருப்பது, கர்ப்பமாகி வாழ்வை தொலைப்பது என்று பல சோக கீதங்களை இசைத்து அற்புதமான முகபாவனைகளில் அவர் கொடுத்திருப்பார். தமிழ் சினிமாவில் கிடைக்காத வரவேற்பு மலையாள சினிமாவில் கிடைத்தது. இந்த படம் ஹிந்தியிலும் எடுக்கப்பட்டு அங்கும் வசூல் மழை பொழிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வெளியான இந்த படம் இந்த நடிகர் நடித்த உச்சபட்ச கவர்ச்சி காட்சிகள் நிறைந்த படம். நடிகை மது குடிப்பது, தனிமையில் காதலுடன் இருப்பது என்று படம் முழுக்க குட்டை பாவடியில் காட்டி அதிரடியில் ஆடிப்போனது மலையாள சினிமா. அதே படம் தமிழில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு சக்கை போடு போட்டது. அந்த படத்தின் வசூலை கண்டு மலையாள சினிமா அதுவரை பார்க்காத ஒரு வசூலை கண்டு திணறித்தான் போனது. அந்த நடிகை லட்சுமி. இவர் காட்டிய அந்த கவர்ச்சி காட்சிகள் மலையாள சினிமாவில் நிறைய கவர்ச்சி காட்சிகளை பார்த்த ரசிகர்களுக்கு புதுமையாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது, ரசிக்கும்படி இருந்தது. அந்த படம் சட்டைக்காரி. இந்த படம் எப்படி உருவானது வாங்க பார்க்கலாம். சென்னையில் வெளியான ஜெய் கேரளா என்ற வார இதழில் பம்மன் கதை வெளியானது. தயாரிப்பாளர் எம் ஓ ஜோசப் உரிமையை வாங்கினார். இப்படத்திற்காக இயக்குனர் கே எஸ் சேது மாதவன், ஒளிப்பதிவாளர் பாலு மகேந்திரா மற்றும் வசனகர்த்தா தோப்பில் பாஷி ஆகியோரை ஒப்பந்தம் செய்தார். இந்த படத்தில் கதாநாயகியாக யாரை நடிக்க வைக்கலாம் என்று ஒரு பட்டிமன்றமே நடத்தினார்கள். அப்போது மலையாள சினிமாவில் புகழ்பெற்று விளங்கிய சீலா, ஷீமா, சாரதா போன்ற நடிகைகள் பரிசீலிக்கப்பட்டார்கள். ஆனால் யாருமே இவ்வளவு கவர்ச்சி காட்டி மது குடிப்பது போன்ற சீன்களில் நடிக்க தயாராக இல்லை. லட்சுமியை அழைத்து பேசினார்கள். ஆங்கில இந்திய வேடம், இந்த வேடத்தில் நடித்தால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், உங்களின் உச்சிக்கு சென்று விடலாம் என்று சொன்னார்கள். சம்பளம் பேசப்பட்ட போது அதிகமாக சம்பளம் தருவதற்கு மலையாள சினிமா அப்போது தயாராக இல்லை. லட்சுமி கேட்ட சம்பளத்தை அவர்கள் வழங்கவில்லை. படம் வெற்றி பெற்றால் பிறகு தருகிறோம் என்று சொல்லி அவரை நடிக்க வைத்தார்கள். படம் முழுவதும் இரண்டு வீடு, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் சில லொகேஷன் மட்டுமே. குறைந்த வசூலில் இந்த படம் எடுக்கப்பட்டது. இந்த படத்தில் அவர் கணவராக, பின்னாளில் கணவனாக பங்கு பெற்ற மோகன் அவரும் சம்பளம் மிக குறைவாக நடிக்க ஒப்பந்தமானார். லட்சுமியை கதாநாயகியாகவும் பி என் மோகனின் கலை படத்தில் நடித்த மோகனை கதாநாயகனாகவும் இயக்குனர் பரிந்துரைத்தார். படத்தில் லட்சுமியின் அம்மாவாக சுகுமாரி நடித்திருந்தார். சுகுமாரியின் அம்மாவாக நடித்தாலும் கவர்ச்சியில் கலக்கியிருந்தார். லட்சுமி படம் முழுவதும் குட்டை பாவாடை அணிந்த ஆங்கிலோ இந்திய பெண்ணாக லட்சுமி நடித்தார். அது அவருடைய பாலியல் அடையாளமாகவும் மாற்றியது. உணர்வுபூர்வமாக பாடல்கள் மற்றும் இளம் ஜோடிகள் ஆகியவை இப்படம் வணிக ரீதியாக வெற்றி பெற உதவியது. படத்தின் முடிவு புத்தகத்திலிருந்து வேறுபட்டது. புத்தகத்தில் இந்து பையன் கர்ப்பமாக இருக்கும் தனது ஆங்கிலோ இந்திய காதலியை விட்டு வெளியேறுகிறான், திரும்பி வரமாட்டான். ஆனால் படத்தில் அவன் அவளை ஏற்றுக்கொள்ள திரும்பி வருகிறான்.
ஜூலி நிராகரித்த ரஹீம் என்பவன் அவளது தந்தை மோரிஸ்க்கு சாராயம் கொடுத்து செல்வாக்கு செலுத்த முயற்சிக்கிறான். இதனால் மோரிசு இரத்த வாந்தி எடுத்து இறந்து விடுகிறார். படத்தில் ரஹீமுக்கு முதியவரின் மரணத்தில் பங்கில்லை. படப்பிடிப்பு முழுக்க தென்னக ரயில்வேயின் புகழ்பெற்ற ரயில் சந்திப்பான சோரனூர் சந்திப்பில், குறிப்பாக நீராவி ரயில் இன்ஜின் ஓடிய காலத்தில் படமாக்கப்பட்டது. சோரனூரில் மிகப்பெரிய நீராவி இன்ஜின் பட்டறை ஒன்றும் இருந்தது. அங்குதான் படமாக்கியிருந்தார்கள். இப்படத்தில் ஆங்கில இந்திய பெண்மணியாக நடித்த சுகுமாரியின் நடிப்பு எல்லோராலும் பாராட்டப்பட்டது. கொஞ்சம் மலையாளம் கொஞ்சம் ஆங்கிலம் என சுகுமாரி பேசும் ஸ்டைல் கண்டு பிரமித்தார்கள் கேரள ரசிகர்கள். சட்டக்காரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் லட்சுமிக்கு புகழ் தேடி தந்தது. இத்திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலி என ஹிந்தியிலும் மிஸ் ஜூலி பிரேமகதா என தெலுங்கிலும் எடுக்கப்பட்டன. ஹிந்தி படத்தில் மலையாளத்தில் நடித்ததை விட அதிகமான ரொமான்ஸ் காட்சி, நெருக்கமான காட்சி, மது குடிப்பது என லட்சுமி தாராளம் காட்டியிருந்தார். இந்த ரேசிகள் திகைத்து போகும் அளவுக்கு அவருடைய கவர்ச்சி அதிகமாக இருந்தது. இந்த படம் தமிழ் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. லட்சுமியா அது, இவருக்கு என்ன ஆச்சு, நல்ல கதை என்பதற்காக இப்படியா தன் உடலை வெளிப்படுத்துவார் என்று பலரும் விமர்சித்தனர். அதே சமயம் திரையுலக பிராமக்கள் லட்சுமி நடிப்பை கண்டு வியந்து பாராட்டினார்கள். இதுதான் சமயம் என்று இதைவிட மோசமான படங்களில் நடிக்க அழைப்பு வந்தது. ஆனால் லட்சுமி சுதாகரித்துக் கொண்டார். நல்ல வேளை அந்த பாதைக்கு அவர் போகவில்லை. சென்றிருந்தால் காணாமல். பண ஆசை காட்டி நிறைய தயாரிப்பாளர்கள் ஒரு வளைத்து போட்டனர். ஆனால் நல்ல கதை இருந்தால் மட்டும் வாருங்கள் என்று கண்டிஷனாக சொல்லிவிட்டார். ஹிந்தி பட நடிப்பிற்காக பிலிம்பேர் விருதும் வங்காள திரையிதழாளர்கள் விருதும் கிடைத்தது. குமரிக்கோட்டம் படத்தில் குடிகார அப்பாவான அசோகனின் மகளாக ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அந்த படத்தின் படப்பிடிப்பில் நடிகை லட்சுமி வியந்து பாராட்டினார் எம்ஜிஆர். ஒரு நடிகை தனக்கு எப்பொழுது வாய்ப்பு கிடைக்குமோ அப்பொழுதுதான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற சித்தாந்தத்தின்படி நீ உன்னுடைய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டாய். ஆனால் தொடர்ந்து இது போன்ற படங்களில் நடிக்காதே, உன் இமேஜ் போய்விடும் என்று கூறினார் எம்ஜிஆர். குடிகார அசோகனை திருத்துவதற்காக லட்சுமியை எம்ஜிஆர் பலவந்தப்படுத்தி ஒரு மோசமான காட்சியில் நடித்திருப்பார். கடைசியில் அசோகன் திருந்திய பிறகு லட்சுமி அண்ணா என்று எம்ஜிஆரை அழைப்பார். அதுதான் எம்ஜிஆரின் கண்ணியம். அடுத்து எம்ஜிஆருடன் ஜோடி சேர்ந்த லட்சுமி நடிப்பில் மட்டுமின்றி பாடல் காட்சிகளிலும் சோபித்த படம் சங்கே முழங்கு. இப்படத்தில் எம்ஜிஆருக்கு இணையான பாத்திரம் லட்சுமிக்கு. தனி கதாநாயகியாக எம்ஜிஆருடன் லட்சுமி ஜோடி சேர்ந்து நடித்தார். மாட்டுக்கார வேலன் படத்தில் இரண்டாவது கதாநாயகியாக நடித்தார். இதயவீணை படத்தில் காஷ்மீரில் கைடாக பணியாற்றி கொண்டிருப்பார். எம்ஜிஆர் அங்கே லட்சுமியையும் மஞ்சுளாவையும் சந்திப்பார். லட்சுமி தன் சகோதரி என்பதை தெரிந்து கொள்வார். மஞ்சுளாவுக்கும் எம்ஜிஆருக்கும் காதல் மலரும். உங்க வாயாலேயே நீதாண்டா என் மகன்னு சொல்ல வைக்கிற என்று அப்பாவை பார்த்து சபதம் போடுவார் எம்ஜிஆர்.
லட்சுமிக்கும் சிவகுமாருக்கும் காதல், அதை கல்யாணம் செய்து பார்க்கிற பொறுப்பு. ஆனாலும் அண்ணன் என்று வெளிக்காட்டிக் கொள்ளாத நிலை. ஒரு கட்டத்தில் சென்னைக்கு வந்தால் லட்சுமிக்கும் எம்ஜிஆருக்கும் தொடர்பு என சிவகுமார் கொந்தளிப்பார். அதே கோபத்துடன் எம்ஜிஆரை விளாசி தள்ளுவார். படம் பார்த்த அத்தனை பேரிடம் எவ்வளவு திட்டுக்களை வாங்கினாரோ சிவகுமார். லட்சுமி இந்த படத்தில் நீச்சல் உடையில் பப்பில் குளித்து கொண்டிருக்கும் காட்சி அந்த காலத்து ரசிகர்களுக்கு மிகவும் கிளுகிளுப்பாக அமைந்த பாடல் காட்சியாகும். சட்டைக்காரி படத்தை பார்த்து லட்சுமிக்கு முக்கியத்துவம் கொடுத்த எம்ஜிஆர் இதயவீணை படத்தில் நாயகி மஞ்சுளா என்ற போதும் எம்ஜிஆர் பெயர் போட்டதும் லட்சுமியின் பெயர் வருகிறது. அதன் பிறகுதான் மஞ்சுளா பெயர் இடம்பெறுகிறது. இது சட்டைக்காரி படத்தில் நடித்த லட்சுமிக்கு நான் தரும் மரியாதை என்று எம்ஜிஆர் லட்சுமியிடம் கூறினார். படத்தின் பெரும் பகுதிகள் காஷ்மீரில் எடுக்கப்பட்டன. பல காட்சிகள் குளுகுளுவென இருக்க மஞ்சுளாவின் அழகும் எம்ஜிஆரின் அழகும் லட்சுமியின் அழகும் கூட அப்படித்தான் இருந்தது. இப்படி கவர்ச்சியில் உச்சம் தொட்ட ஒரு நடிகையை பாராட்டிய எம்ஜிஆர் இந்த நடிகைக்கு மட்டும்தான் இந்த பாராட்டு கிடைத்தது என்று சொல்லலாம். ஏனென்றால் உச்சியில் நடித்த நடிப்பைத்தான் பார்த்தாரே தவிர கவர்ச்சியை பார்க்கவில்லை எம்ஜிஆர்.